மதுராந்தகம் அருகே இரு கோவில்கள் உண்டியல் மற்றும் கோவில் பூட்டை உடைத்து பணம், நகை, பூஜை பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள அபிராமிபுரம் என்ற இடத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழா முடிந்து சில நாட்கள் இருந்த நிலையில் இன்று இரவு இந்த கோவிலின் பூட்டை உடைத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த அம்மன் தாலி பொட்டு 2 சவரன், உண்டியல் பணம் 20,000 கொள்ளை போயுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து மதுராந்தகம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கிராமத்திற்கு அருகில் உள்ள கூடலூர் கிராமத்தில் உள்ள பூவிழி அம்மன் கோவிலிலும் உண்டியல் உடைத்து அதிலிருந்த சுமார் 10,000 ரூபாய் கோவில் பூட்டை உடைத்து கோவிலில் இருந்த பூஜை பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. இதுகுறித்து மேல்மருவத்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.